வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அல்பர்டாவில் விதிக்கப்பட்ட புதிய விதிகள். டேனியல் சிமித்தின் அதிரடி அறிவிப்பு. மாலி ராணுவம் கனேடிய நிறுவனத்தின் $117 மில்லியன் தங்கத்தை கைப்பற்றியது. இருதரப்பு மோதல் தீவிரம். நோவாஸ்கோட்டியாவின் சில பகுதிகளில் வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த காட்டுத்தீ. பிரின்ஸ்டனில் அவசர நிலை அறிவிப்பு. கனடா அமெரிக்கா எல்லையில் சோகம். ஆவணமற்ற குடியேறிகளுடன் சென்ற வாகனம் விபத்து. பலர் தப்பியோட்டம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் டொரண்டோ நகரிலுள்ள நோர்த் யோர்க் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ரோஸ்லாட் பூங்காவுக்கு அருகில் பிஞ்ச் அவென்யூ மேற்கு மற்றும் டுப்ரைன் வீதி சந்திப்பில் உள்ள பகுதியில் அதிகாலை சுமார் 6:10 மணியளவில் இந்த துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்த தகவல் கிடைத்ததும் போலீசார் மற்றும் அவசர மருத்துவ குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கு துப்பாக்கிச்சூட்டு காயங்களுடன் காணப்பட்ட ஆணொருவரை மீட்டனர். அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் காயங்கள் கடுமையாக இருந்தாலும் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் அடையாளம் காணப்படவில்லை. இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் பொயிண்ட் பீலி நேஷனல் பார்க் ஜூலை 13, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று மின்வெட்டு காரணமாக மூடப்பட்டுள்ளது. இந்த தகவலை பார்க்ஸ் கனடா அமைப்பு உறுதி செய்துள்ளது. பூங்கா முழுவதும் ஏற்பட்ட இந்த திடீர் மின்வெட்டால் பூங்காவின் அத்தியாவசிய மற்றும் பாதுகாப்பு சேவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதன் காரணமாக பார்வையாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பூங்காவை தற்காலிகமாக மூட முடிவு செய்யப்பட்டது. ஹைட்ரோவன் நிறுவனத்தின் தகவல்படி அப்பகுதியில் மரம் ஒன்று மின்கம்பியின் மீது விழுந்ததே இந்த மின்வெட்டுக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. மின்சாரம் சரி செய்யப்பட்டு நிலைமை சீரடைந்தவுடன் பூங்கா மீண்டும் திறக்கப்படும் என்று பார்க்ஸ் கனடா தெரிவித்துள்ளது. கனடாவின் விட்பி நகரில் 14 வயதுக்குட்பட்ட 3 இளைஞர்களிடம் தவறான நோக்கத்தில் அணுகிய 63 வயது முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வேனிஸ் கேடன்ஷர் என்கின்ற பூங்கா அருகேயுள்ள பொது கழிப்பறையில் நிகழ்ந்துள்ளது. டர்ஹாம் பிராந்திய காவல்துறையினர் வெளியிட்ட தகவலின்படி பெர்னார்ட் டேரி என்கின்ற 63 வயதுடைய நபர் 3 இளைஞர்களை அணுகி அவர்களை தனது வாகனத்துக்கு வருமாறு அழைத்துள்ளார். சந்தேகத்துக்கிடமான இந்த உரையாடலால் அச்சமடைந்த அந்த இளைஞர்கள் உடனடியாக தங்கள் பெற்றோர்களிடம் இதுகுறித்து தெரிவித்துள்ளனர். பெற்றோர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். ஆனால் காவல்துறை வருவதற்குள் சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். அவர் மீது 14 வயதுக்குட்பட்ட நபர்களை கடத்த முயன்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பிரிட்டன்ஸ் அருகே கட்டுப்பாட்டை மீறிய காட்டுத்தீயால் அப்பகுதியில் வசிப்பவர்களை வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் லேக் காட்டுத்தீ என அழைக்கப்படும் இந்த தீ பிரிட்டன்ஸ் கோல்ஃப் மைதானத்துக்கு அருகே சுமார் 14 ஹெக்டேர் பரப்பளவில் பரவியுள்ளது என்று காட்டுத்தீ சேவை தெரிவித்துள்ளது. தீயை அணைக்கும் பணியில் சுமார் 40 தீயணைப்பு வீரர்கள் மற்றும் 3 ஹெலிகாப்டர்கள் ஈடுபட்டுள்ளன. இந்த காட்டுத்தீ காரணமாக ஓகனாகன் சிமில்கமின் பிராந்திய மாவட்டம் சில பகுதிகளுக்கு வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. அப்பகுதியில் உள்ள மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் மற்ற பகுதிகளும் வெளியேற்ற எச்சரிக்கையின் கீழ் வைக்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் லேக் காட்டுத்தீ ரேங்க் 1 முதல் 2 வரையிலான தன்மையை கொண்டுள்ளது. அதாவது தீப்பிழம்புகள் மெதுவாக பரவி வருகின்றன என்று காட்டுத்தீ சேவை கூறுகின்றது. மாலியின் ராணுவ அரசாங்கம் கனடாவை தளமாக கொண்ட உலகின் முன்னணி தங்கச் சுரங்க நிறுவனங்களில் ஒன்றான பாரிக் கோல்ட் கோர்ப்க்கு சொந்தமான லூலோ கான்கோட்டோ சுரங்கத்திலிருந்து 117 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஒரு மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான தங்கத்தை அதிரடியாக கைப்பற்றியுள்ளது. முன்னறிவிப்பின்றி ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக பாரிக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் மாலியின் ராணுவ அரசாங்கத்திற்கும் கனடிய ராணுவத்துக்கும் இடையே நிலவி வரும் மோதலை மேலும் அதிகமாக்கியுள்ளது. கடந்த ஜனவரி மாதமும் இதேபோன்று 3 டன் தங்கம் கைப்பற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. சுரங்கத்தின் மீதான அதிகாரம், வருவாய் பங்கீடு மற்றும் புதிய சுரங்க குறியீடு தொடர்பாக இருதரப்புக்கும் இடையே நீண்ட காலமாக கருத்து வேறுபாடுகள் நிலவி வருகின்றன. இந்த புதிய சுரங்க குறியீட்டின்படி அரசுக்கு அதிக ராயல்டி மற்றும் கூட்டு முயற்சிகளில் அதிக பங்குகளை வழங்க வேண்டும் என மாலி அரசாங்கம் கோரி வருகின்றது. இந்த மோதலின் ஒரு பகுதியாக பேட்ரிக் நிறுவனத்தின் மூத்த நிர்வாகிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் மற்றும் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரிக்கு எதிராக கைது வாரண்டும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல் 10 தங்கச் சுரங்கங்களில் ஒன்றான லோலோ கான்கோட்டோ சுரங்கத்தில் பேட்ரிக் நிறுவனம் 80% பங்குகளை கொண்டுள்ளது. மீதமுள்ள 20% பங்குகள் மாலி அரசாங்கத்திடம் உள்ளது. இந்த சுரங்கம் மாலியின் பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்களிப்பை வழங்கி வருகிறது. கைப்பற்றப்பட்ட தங்கத்தை விற்பனை செய்து சுரங்கத்தின் செயல்பாடுகளை மீண்டும் தொடங்க மாலி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் வெஸ்ட்ஜெட் விமானம் ஒன்றின் என்ஜினில் தீ விபத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து சுமார் 50 பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவம் சனிக்கிழமை இரவு 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தம்பா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் வான்கூவர் விமான நிலையத்தின் வாயிலை அடைந்த போது அதன் என்ஜின்களில் ஒன்றில் ஒரு சிறிய தீ ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விமான பணியாளர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமானத்தில் இருந்த சுமார் 50 பயணிகளை அவசரமாக வெளியேற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என வெஸ்ட்ஜெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட விமானம் பராமரிப்புக்காக சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தின் செயற்பாடுகளுக்கோ அல்லது விமான அட்டவணைகளுக்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என விமான நிலைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நோவா ஸ்கோட்டியாவின் கிரீன்வில் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் 17 வயதுடைய இளைஞன் ஒருவன் உயிராபத்தான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யார்மவுத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய இளைஞன் ஒருவரே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக நோவா ஸ்கோட்டியாவின் ராயல் கனடியன் மவுண்டட் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து ஜூலை 12ஆம் தேதி நண்பகல் 12 மணியளவில் ஹாஸ்கிராச் வீதி மற்றும் கிரீன்வில் வீதி சந்திப்பில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பான தகவல் கிடைத்ததும் RCMP அதிகாரிகள், தீயணைப்பு படையினர் மற்றும் அவசர மருத்துவ சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். அங்கு இளைஞன் செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிள் படகு ஒன்றை இழுத்துச் சென்று கொண்டிருந்த பிக்கப் ரக வாகனம் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த இளைஞன் லைஃப் லைட் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது காயங்கள் உயிராபத்தானவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹாமில்டனில் நடந்த இரட்டை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அப்பாவி பெண்ணான பெலிண்டா சார்கோடி என்ற 26 வயதான பெண் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இலக்கு வைக்கப்பட்ட நபர் உயிருக்கு ஆபத்தில்லாத துப்பாக்கிச்சூட்டு காயங்களுடன் தப்பியுள்ளதாகவும் இதில் தனது நண்பர்களை சந்தித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற இந்த பெண் பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. விசாரணையின் போது 17 வயதான மைக்கேல் லாவோய் என அடையாளம் காணப்பட்ட ஒரு ஆண் சந்தேக நபர் 3 நபர்களை நகர மையத்தில் சந்தித்ததாகவும் அவர்கள் இலக்காக இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. பின்னர் அவர் துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படும் நிலையில் அவர்களில் ஒருவர் தாக்கப்பட்டார். சந்தேக நபராக இரண்டாவது நபரை நோக்கி தொடர்ந்து சுட்டதாகவும் அப்போதுதான் இந்த அப்பாவி பெண் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு இரண்டாம் நிலை கொலை மற்றும் 2 கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளுக்காக காவல்துறையினரால் தேடப்பட்டு வருகின்றார். சந்தேக நபரின் அடையாளத்தை தற்போது காவல்துறை வெளியிட்டுள்ள நிலையில் இந்த விசாரணை தற்போது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் அந்த இளைஞனின் இருப்பிடம் தெரிந்தவர்கள் அவரை அணுக வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக ஹாமில்டன் காவல்துறையை உடனடியாக 905 546 4925 அல்லது 911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சுற்றுச்சூழல் கனடா நோவாஸ்கோட்டியாவின் சில பகுதிகளுக்கு வெப்ப எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை திங்கள் முதல் வியாழன் வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தினசரி அதிகபட்ச வெப்பநிலை 29 முதல் 33 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். ஈரப்பதம் 37 வரை இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகள் வெப்பமான நாட்களாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கடுமையான வெப்பத்தின் போது அதிகமாக தண்ணீர் அருந்தவும், குளிரூட்டப்பட்ட இடங்களில் தங்கவும், வெப்பமான நேரங்களில் வெளிப்புற நடவடிக்கைகளை திட்டமிட்டு செயல்படுத்தவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சஸ்கட்டூன் மாகாணத்திலுள்ள பிரின்ஸ் ஆல்பர்ட் தேசிய பூங்காவில் புல்காட்டுத்தீ காரணமாக அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பூங்கா நிர்வாகம் இந்த எச்சரிக்கையை ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 13 அன்று 6 மணிக்கு வெளியிட்டது. இந்த காட்டுத்தீயானது வாஸ்காஸில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் பரப்பி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிரின்ஸ் ஆல்பர்ட் தேசிய பூங்காவில் வசிப்பவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உடனடியாக வெளியேற தயாராக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. உங்களால் இப்போது வெளியேற முடிந்தால் இப்போதே வெளியேறுங்கள் என்று பூங்கா நிர்வாகம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. காட்டுத்தீ காரணமாக அந்த பகுதியில் காற்றின் தரம் மோசமடைந்துள்ளதாகவும் புகை காரணமாக பார்வைத்திறன் குறைந்துள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அந்த பகுதிக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பிரின்ஸ் ஆல்பர்ட் தேசிய பூங்கா முழுவதும் தீ மூட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விறகு அடுப்புகள், கரி அடுப்புகள் மற்றும் பிற திறந்த நெருப்பு உபகரணங்களை பயன்படுத்த வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலவரப்படி சஸ்கட்டூனில் 56 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 4 மட்டுமே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளன. ஹோவர்த் லேக்ஸ் பகுதியில் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு முன் நடந்த மோசமான கொடூரமான வாகன விபத்தில் 83 வயது முதியவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அவரை உடனடியாக ஆம்புலன்ஸ் விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கவோர் த லேக்ஸ் OPP மற்றும் தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள் குழுவினர் மங்ரோட்டில் லேக் டார்லிம்பில் அருகே இந்த விபத்து நடந்ததாக கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். விபத்தை தொடர்ந்து புலனாய்வு மற்றும் காட்சியை ஆவணப்படுத்துவதற்காக அந்த பகுதி பல மணி நேரம் மூடப்பட்டது. விபத்துக்கான காரணம் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்த விபத்து நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் அல்லது விபத்து தொடர்பான தகவல், டேஷ்கேம் அல்லது கண்காணிப்பு காட்சிகள் உள்ளவர்கள் ஹவோர் த லேக்ஸ் OPPயை 1-888-310-1122 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1-800-222-8477 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சாலை மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. மொன்றியலின் ஆகன்ஷிப் காட்சியவில் பகுதியில் உள்ள ஒரு தொடருந்து பாதைக்கு அருகே சந்தேகத்துக்கிடமான பொதியொன்று கண்டெடுக்கப்பட்டமையை தொடர்ந்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த பொதி ஆளில்லா விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் அருகிலுள்ள சிறைச்சாலைக்கு அனுப்பப்படவிருந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். காலை 11:30 மணியளவில் மேக்டெஃப் மற்றும் ஹேமன் தெருக்களின் சந்திப்புக்கு அருகிலுள்ள சிபி தொடருந்து பாதைக்கு அருகே ஒரு பொதி இருப்பதாக அழைப்பு வந்துள்ளது. இந்த இடத்துக்கு அருகிலேயே சிறைச்சாலை அமைந்துள்ளது. தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் வசித்த சிலரை வெளியேற்றியுள்ளனர். மேலும் அந்த தொடருந்து பாதையில் தொடருந்து சேவையையும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சிறப்பு தந்திரோபாய குழுவினர் வரவழைக்கப்பட்டு அந்த பொதியை ஆய்வு செய்துள்ளனர். ஆய்வின் முடிவில் அந்த பொதியில் ஆபத்தான பொருட்கள் எதுவும் இல்லை என்றும் அவர்கள் உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். பெனட்டன் குஷின் நகரில் உள்ள மெயின் ஸ்ட்ரீட் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் போதைப் பொருட்கள், மாத்திரைகள் மற்றும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட விசாரணையின் விளைவாக சந்தேகிக்கப்படும் கொக்கைன், பலதரப்பட்ட மாத்திரைகள், கனேடிய நாணயம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான பரஃபர்னேலியாக்களும் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக 54 வயதுடைய நபர் ஒருவர் மீது குற்றவியல் சொத்து வைத்திருத்தல், அதாவது $5,000 குறைவானது மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நோக்கத்துக்காக கொகைன் வைத்திருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கனடா அமெரிக்க எல்லை அருகே கியூபெக் மாகாணத்தில் ஆவணமற்ற குடியேறிகளை ஏற்றிச் சென்ற வாகனம் ஒன்று மற்றொரு வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த பலர் தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது கெமிங்ஃபோர்ட் கியூபெக் அருகே நியூயார்க் மாநில எல்லைக்கு அருகே உள்ள ரூட் 202 மற்றும் மாண்டி ஜாக்சன் சந்திப்புக்கு அருகாமையில் அதிகாலை சுமார் 4:15 மணியளவில் நிகழ்ந்துள்ளது. ஒரு கருப்பு நிற SUV வகை வாகனத்தில் சுமார் 10 முதல் 12 ஆவணமற்ற குடியேறிகள் பயணம் செய்துள்ளனர். விபத்தை தொடர்ந்து குடியேறிகள் வாகனத்தில் இருந்தவர்களில் 6 முதல் 8 பேர் வரை அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். அவர்களை கனடா போலீசார் மோப்பநாய் உதவியுடன் தேடி வருகின்றனர். இந்த விபத்தில் காயமடைந்த 4 பேர் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மற்றொரு வாகனத்தை ஓட்டி வந்த 48 வயது அமெரிக்க குடிமகன் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை RCMP மேற்கொண்டுள்ளது. விபத்து நடந்த பகுதியான ரூட் 202 விசாரணைக்காக தற்காலிகமாக மூடப்பட்டது.
கல்கரியின் டீர்ஃபுட் ட்ரெயில் மற்றும் பீக்கன் ரயில் சந்திப்புக்கு அருகிலுள்ள ஒரு பகுதி போலீஸ் நடவடிக்கை காரணமாக ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூடப்பட்டுள்ளது. பிற்பகல் 2 மணியளவில் போலீசார் வெளியிட்ட அறிக்கையின்படி டீர்ஃபுட் ரயிலுக்கு மேலான பாலத்தின் கைப்பிடி சுவரில் ஒருவர் அமர்ந்திருப்பதாக பல அழைப்புகள் வந்ததாக தெரிவிக்கப்பட்டது. டீர்ஃபுட் ரயிலுக்கு மேலான பாலத்தின் கைப்பிடி சுவரில் ஒருவர் அமர்ந்திருப்பதாக பல அழைப்புகள் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அந்த பகுதியில் வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில் உள்ள டீர்ஃபுட் ரயில் உட்பட உள்ளூர் போக்குவரத்து மூடப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் அந்த நபருடன் பேசி அவரை பாதுகாப்பாக கீழே இறக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்கள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் அந்த பகுதியை தவிர்க்குமாறும் போலீசாரால் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலதிக தகவல்கள் பின்னர் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமையன்று மான்ட்ரியல் பகுதியில் பெய்த கனமழையால் பலத்த சேதம் ஏற்பட்டது. கடுமையான இடியுடன் கூடிய மழை காரணமாக மின்தடை, விமான தாமதம் மற்றும் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற கனடா ECCC தெற்கு கியூபெக்கின் சில பகுதிகளுக்கு கடுமையான இடியுடன் கூடிய மழை எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. மாலை 4 மணியளவில் மான்ட்ரியல் பகுதியில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசியுள்ளது. இதனால் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹைட்ரோ கியூபெக் வாடிக்கையாளர்கள் மின்சாரத்தை இழந்தனர். மாலை 5 மணியளவில் மின்தடையின் எண்ணிக்கை சுமார் 40,000 குறைந்தது. லொரன்சியன்ஸ், லனாடியர், மவுண்டரிஜி ஆகிய பகுதிகளில் பெரும்பாலான மின்தடைகள் ஏற்பட்டன. ECCCயின் படி மான்ட்ரியல், லொரன்சியன்ஸ், லனாடியர் பகுதிகளில் சில பிராந்தியங்களில் 70 முதல் 80 மில்லிமீட்டர் வரை மழை பெய்துள்ளது. மாலை 4:40 மணியளவில் ECCC கடுமையான இடியுடன் கூடிய மழை எச்சரிக்கையை நீக்கியது. வெள்ளம் சூழ்ந்த வீதிகள் மற்றும் கார்கள் சிக்கிக் கொண்டது குறித்து பல அழைப்புகள் வந்ததாக மான்ட்ரியல் காவல்துறை தெரிவித்துள்ளது. கடுமையான காயங்கள் எதுவும் இல்லை என்பதும் பதிவாகியுள்ளது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் பாடசாலை நூலகங்களில் இருந்து பாலியல் ரீதியாக வெளிப்படையான உள்ளடக்கத்தை அகற்றுவதற்கான தனது அரசாங்கத்தின் புதிய கொள்கையை பிரதமர் டேனியல் சிமித் தற்காத்து பேசியுள்ளார். இளைஞர்களுக்கு ஆபாசம் ஒரு பிரச்சினை என்றும் குழந்தைகள் வயதுக்கேற்ற விடயங்களை மட்டுமே அணுகுவதை உறுதி செய்வது அவசியம் என்றும் அவர் வாதிடுகின்றார். இந்த புதிய கொள்கையின்படி அக்டோபர் 1 தேதிக்குள் பாடசாலை நூலக அலமாரிகளில் இருந்து பாலியல் ரீதியான வெளிப்படையான உள்ளடக்கம் அகற்றப்பட வேண்டும். பாடசாலை நூலகங்களில் பொருத்தமற்றவை என கருதப்பட்ட 4 கிராபிக் நாவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகங்களில் உள்ள படங்கள் ஆபாசமானவை என்றும் சிறு குழந்தைகளுக்கு ஏற்றவை அல்ல என்றும் ஸ்மித் கூறுகிறார். அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை புரிந்து கொள்ள பொதுமக்கள் அந்த உள்ளடக்கத்தை இணையத்தில் பார்க்குமாறு அவர் ஊக்குவிக்கின்றார். புதிய விதிகளின்படி சுய இன்பம், பாலியல் ஊடுருவல் அல்லது பாலியல் ரீதியான உடல் தொடர்பு போன்றவற்றை விரிவாக சித்தரிக்கும் நூலக புத்தகங்கள் மாணவர்களுக்கு கிடைப்பது வெளிப்படையாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி 1 தேதிக்குள் பாடசாலை சபைகள் நூலக புத்தகங்களை தேர்ந்தெடுப்பதற்கும் மதிப்பாய்வு செய்வதற்கும் புதிய கொள்கைகளை கொண்டிருக்க வேண்டும். அரசாங்கத்தின் இணையவழி கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் பெரும்பான்மையானோர் பாடசாலை நூலக புத்தகங்களுக்கு அரசாங்கம் புதிய தர நிலைமைகளை அமைப்பதை ஆதரிக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. அல்பர்டா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் இந்த புதிய விதிகளை விமர்சித்துள்ளார். இது ஆசிரியர்களின் பணிச்சுமையை அதிகரிக்கும் என்றும் இது ஒரு பிரச்சினை இல்லாத விடயத்தை அரசியலாக்குகிறது என்றும் கூறியுள்ளார். நூலக கொள்கையை ஆதரிக்கும் அதே வேளையில் வகுப்பறை வன்முறை போன்ற பாடசாலைகளில் உள்ள பிற பிரச்சினைகளையும் சிமித் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் இந்த கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கான ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டுமல்லாது நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்வதன் மூலம் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.